ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கல்யாண வீட்டு வத்த குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், 2 தக்காளி, கொஞ்சம் பூண்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒரு 10 பல்லு சின்ன வெங்காயம், கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா கடுகு தாளிக்கிறதுக்கு, வெந்தயம், சீரகம், மஞ்சள் தூள், தாளிக்கிறதுக்கு எண்ணெய், பெருங்காயத்தூள், சுண்டக்காய் வத்தல். இதுக்கு தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதில் கடாயை வச்சுட்டு வச்சுக்கலாம். இதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம், வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிப்போம். அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் கலர் மாறட்டும். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து வெங்காயத்தை வதக்கும் போது வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். வதங்கின பிறகு இதோட நம்ம எடுத்து வச்சுக்க பெரிய வெங்காயத்தை எடுத்து ஒரு வெங்காயத்தை அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அரைச்சி வச்ச பெரிய வெங்காயம் ஒன்று. சேர்த்துட்டு நல்லா வதக்கிப்போம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி, ஒரு தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம்.
தக்காளி வதங்கினதும் இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க கொஞ்சம் தூள் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து பெருங்காயத்தூள். இதில் பெருங்காயத்தூள் சேர்க்கும் போது குழம்பு ரொம்ப வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா சேர்த்து கலரி விட்டுருங்க. எடுத்து வச்சுருக்க புளி தண்ணியை இதில் சேர்த்துக்கணும். புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடணும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இதை நம்ம ஒரு தட்டை போட்டு மூடிடுவோம். குழம்பு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். 10 நிமிஷம் கொதிக்கும் போது இப்போது நம்ம குழம்பு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. கரெக்டான பதத்தில் வந்திருக்கு. இல்லை இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். குழம்பு நல்லா கொதித்த பிறகு இந்த மாதிரி பபிள்ஸ் வரும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ குழம்பு நல்லா பிரிஞ்சிச்சு. இப்போது நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க சுண்டக்காவை எண்ணெயில் வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். அதை இது மேலே போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் இதோட கொஞ்சோண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். சிலருக்கு வெல்லம் சேர்த்தா பிடிக்காது. தேவைப்பட்டால் வெல்லம் சேர்க்கும் போது அதோட டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். அவ்வளோதான். சுவையான வத்தக்குழம்பு ரெடி. இதை நீங்கள் சாதத்துக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் தொட்டு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பை நீங்கள் 2 நாள் இல்லை 3 நாள் கூட எடுத்து வச்சு சாப்பிட்லாம். கெட்டு போகாது. இது போல் புது புது ரெசிபியை நீங்கள் பார்க்கணுன்னா எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.